1980கள் தான் ஒரு போலீஸ் ஸ்டேஷன். அது போலீஸ் ஸ்டேஷன் வந்து பரபரப்பாக இயங்கிட்டு இருக்கு. 80 காலகட்டங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். அது லேண்ட்லைன் ஒரு வீட்டில் வச்சுருந்தாலே அவங்க பெரிய ஆள் வந்து. சோஷியல் மீடியாக்கெல்லாம் சத்தியமாக கிடையவே கிடையாது. செல்ஃபோன்லாம் கிடையவே கிடையாது வந்து. அப்போல்லாம் தந்தி இந்த மாதிரியானது. ஒரு போலீஸ் ஸ்டேஷன் பரபரப்பாக இருக்குது. ஒரு புறநகரில் ஒரு காவல் நிலையம் அது. அதில் ஒரு அழுக்கு வேஷ்டி, ஒரு அழுக்கு தலப்பாகை கட்டிக்கிட்டு ஒருத்தர் வந்து அப்படியே மெதுவாக நிற்கிறாரு. நின்ன உடனே அங்கே நின்ன ஒரு ரைட்டர், ஒரு காவலாளி, அவர் என்ன பண்ணுறாரு, என்ன பெரியவர், என்ன என்ன விஷயம் அப்படின்றாரு. வந்து என் மாட்டை காணுங்க, பசு மாட்டை காணோம் அப்படின்னு ரொம்ப இதுவாக வந்து இது பண்ணுறாரு. பசு மாட்டை காணுமே, எங்கேயா தேடி பார்த்தியா நீ அப்படின்னு. தேடி பார்த்தேங்க வந்து ஒரு நாள் இல்லைங்க, 2 நாள் இல்லைங்க, 5 நாளாக தேடி பார்த்தேன். சரி, எங்கேயாவது பயிரை மேய்ஞ்சிருக்கோம், ஏதாவது பவுண்டில் அடைச்சி வச்சுருப்பாங்க அப்படின்னு. அப்போ வந்து இந்த ஊரில் வந்து ஒரு பொதுவான ஒரு இது இருக்கும். மாடு வந்து அடுத்தவருடைய நிலத்தில் மேய்ஞ்சி விட்டால், ஒரு ஆடோ மாடோ மேய்ஞ்சிட்டா அந்த பொதுவான அந்த அறைக்குள்ளே வந்து அதை மாட்டை வந்து பூட்டிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஊர் பஞ்சாயத்தை கூப்பிட்டு பேசி அதுக்கு எதோ எவ்வளோ மேய்ஞ்சுதோ அந்த அதுக்கான அபராதமோ அது வேறு ஏதோ ஒன்று கட்டி ஆகணுன்ற மாதிரி ஒரு வழக்கம் ரொம்ப காலம் இருந்தது வந்து. அங்கேயும் தேடி பார்த்துட்டேன், பக்கத்து ஊர்லேயும் தேடி பார்த்துட்டேன், மாடு காணவே காணோம். என் மாடு திருடு தாங்க போயிடுச்சு. ஏன்னா என் மாடு திருடி போயிடுச்சு, அது போயிடுச்சு. ஏற்கனவே ஸ்டேஷனில் ஏகப்பட்ட இது வந்து இது அப்புறம் இங்கே ஏதோ எம்எல்ஏ வராராம், எம்பி வராராம், அதுக்கு வேறு பந்தோபஸ்துக்கு நாங்கள் வந்து போகணும். ரைட்டு, ஓகே ஓகே, அங்கே இருப்பார் போங்க, எஸ்ஐ இருப்பார், எஸ்ஐ கிட்ட பார் அப்படின்னு இவர் போய் அப்படியே நிற்கிறாரு. அவர் சப் இன்ஸ்பெக்டர் வேறு ஒரு இது பேசிக்கிட்டு பரபரப்பாக இதுவாகிட்டு இருக்குது. ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டு இருக்காரு. நின்றுட்டு இருந்தால் யாருமே கண்டுக்கவே இல்லை. அதற்கு காரணம் என்னென்னா, ஒரு ஏழை விவசாயினுடைய அந்த தோற்றம், அந்த அழுக்கு உடை, அப்படியே அந்த சேரோடு வந்த அந்த இது முகம்லாம் மாறி போயிருக்குது. வந்து அந்த ஒரு துணியை தலைப்பாகையை எடுத்து கக்கத்தில் வேறு வச்சுக்கிட்டு அப்படி நின்றுக்கிட்டு இருக்காரு. நின்று அப்படியே கொஞ்ச நேரம் பார்க்குறாரு. அந்த சப் இன்ஸ்பெக்டர் பார்க்குறாரு. என்ன எப்போ ரொம்ப நேரம் இருக்க என்னயான்னு கேட்குறாரு. வந்து கேட்டவுடனே, சாமி என் மாடு காணாமல் போயிடுச்சு சாமி, அந்த மாட்டை வச்சு தான் என் பொழப்பு, அது இல்லைன்னா ஒன்றும் கிடையாது, நான் காலையிலேருந்து காத்துக்கிட்டு இருக்கேன் சாமி. என்ன காலையிலேருந்து காத்துட்டு இருக்க பெரிய இதுவான மாட்டை தேடினி, இதே கேள்வி தான் கேட்குறாரு. மாட்டை தேடினியா நீ? மாடு எங்கன்னா இதுவாக இருக்குதா? என் நிலத்தையாவது மேய்ஞ்சிருக்கும், போய் பாரு, அவன் கட்டி வச்சிருப்பான்னு. இல்லைங்க ஐயா, நான் வந்து 6 நாளாக 5-6 நாளாக தேடுறேன், பக்கத்து ஊர்லாம் கூட தேடி பார்த்தேன், என் மாட்டை திட்டமிட்டு களவாடிட்டாங்க, திருடி போயிட்டாங்க அப்படின்றாரு. சரி சரி நில்லு, ஓரமா நில்லு அப்படின்ட்டு மற்ற விவகாரம் பேசுகிறோம். அப்படியே சுத்தம் முத்தம் பார்க்குறாரு. மறுபடியும் அப்படியே சோர்வாகி போது ஒரு உட்கார கூட சொல்ல. அந்த பக்கம் வந்து விசாரணை கைதிகள்லாம் வந்து தரையில் உட்காந்துட்டு இருக்காங்க. உள்ளே வந்து தும்மு திம்மு திம்முன்னு அடி விழுந்துக்கிட்டு இருக்கு விசாரணையில். இப்போ போலீஸ் ஸ்டேஷனுடைய சூழ்நிலை எப்படி இருக்கும் அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்குறாரு. பார்த்துட்டு மறுபடியும் கண் இருளுது, காது சொருகுது.
தண்ணி கேட்குறாரு. தண்ணி என்ன பானையில் இருக்க போய் குடி வந்துட்டு நீ தண்ணி அப்படின்ட்டு இந்த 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 நடைமுறை இருக்கு இல்லைங்களா போலீஸ் ஸ்டேஷனில், இது வழக்கமான ஒரு விஷயந்தான். வந்து திரும்ப வந்து நிற்கிறாரு. நின்ன பிறகு அவர் எஸ்ஐ எங்கே கிளம்ப பார்க்குறாரு. நீ இன்னும் கிளம்பலையான்றாரு. ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக தான் நின்றுக்கிறேன், என் மாட்டை எப்படியாவது கண்டுபிடிச்சி கொடுங்க, எனக்கு அதாங்க வாழ்வாதாரம். மறுபடியும் ரொம்ப கூனி குறுகி இதுவாகிறாரு. வந்து என்ன யாது உங்ககிட்ட பெரிய இதுவாக இருக்குது, மறுபடியும் மாட்டை எங்கேயா போய் மனுஷனையே கண்டுபிடிக்க முடியாத சூழ்நிலை இருக்கிற நாங்கள் வந்து எங்களுக்கே ஏகப்பட்ட ப்ரெஷர் வந்து மாட்டை கண்டுபிடின்ற. அங்கே இருப்பார் பார் ரைட்டர் இருப்பார் பாரு, போ அவர்கிட்ட போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடு போ. அவன் எங்கே எஸ்ஐ சொல்கிறார், ரைட்டர் இந்த இவர் மாட்டை காணாம அந்த ஆளுக்குதே என்னன்னு எழுதி வாங்கிக்க அப்படின்னு. அங்கே போய் நிற்கிறார். வந்து அப்படி பார்க்குறாரு ஆளை பார்த்துட்டு, மாட்டை காணோம் இதுவோ காணோன்னு எங்கேயா ஒழுங்காக எங்கன்னா அவுத்து விட்டுற வேண்டியது மாட்டை, அது எங்கன்னா போக வேண்டியது, மேய வேண்டியது, இது பண்ண வேண்டியது, இங்கே வந்து இதுவாக வேண்டியது, எந்த ஊர் அப்படின்னாரு. ஒரு கிராமத்து பேரை சொல்கிறார். வந்து அங்கே தானே நல்லா தேடி பார்த்துட்டியா? அதே கேள்வி தான். நல்லா தேடி பார்த்துட்டேங்க, 5 நாள் இல்லைங்க 6 நாள் தேடி பார்த்துட்டேங்க, என் மாடை எவனோ தூக்கி போயிட்டாங்க. 15 லிட்டரு கிடக்குங்க, 5 லிட்டரு கிடக்குங்க, அதை வச்சு தான் சாமி என் பொழப்பு எனக்கு அப்படின்னு. சரி ஒரு வெள்ளை பேப்பர் எடுக்கிறாரு, எடுத்து இதில் ஒரு கம்ப்ளைண்ட் எழுது அப்படின்ட்டு பார்க்குறாரு. சரி உனக்கு எழுத தெரியாது, சொல்லு என்ன விவகாரம்னு அப்படின்னு மறுபடியும் எழுதுறாப்புல. எழுதிட்டு எல்லாம் முடிச்சுட்டு அது ஓரம் கட்டி வச்சுறாரு. சரி இதுக்கு நிறைய செலவாகுமே அப்படின்றாரு. என்ன சாமி செலவாகுன்ற? போய் எதிர்கடையில் போய் ஒரு 6 டீ சொல்லு, ஒரு ஸ்கொயர் பேப்பரு வெள்ளை பேப்பரு, ஒரு 10 பேனா, அது தவிர இன்னும் கொஞ்சம் செலவு இருக்குது, முதல்ல இதை போய் வாங்கின்னு வாங்க. அவர் அப்படியே அங்கேயும் இங்கேயும் தொழவி கிழவி ஒரு 32 ரூபா எடுக்கிறார். வந்து துட்டெலாம் வெய்ய முதல்ல போய் ஒரு ஸ்கொயர் பேப்பரு, 10 பேனா, ஒரு 6 டீ சொல்லிட்டு வா போ. ஆனால் அதுவே வந்து ஒரு கட்டத்தில் காசு இதுவாக எடுப்போது. அப்போது இவர் ஒரு அமௌண்ட் ஒன்று சொல்கிறாரு. என்கிட்ட இல்லை சாமி தான் சில்லற, நான் வந்து 6 நாளாக வந்து இந்த மாட்டை தேடுறதுலேயே வந்து வீட்டையும் கவனிக்கலை, குழப்பம் இல்லை, 6 நாளாக பால் கறந்து அது விற்றால்தான் என்னுடைய ஜீவனம், இந்த மாடு தான் எனக்கு சோறு போடுது, அது காணோம் கிடையாது, என்கிட்ட இருந்தது இந்த இதில் இருந்தது இவ்வளோ தான் காசு, நான் வச்சுட்டேன். அப்படியே பார்க்குறாப்புல, என்னையா உங்கள்கிட்ட பெரிய ரோதனையாக போச்சு நீ வந்து அப்படின்ட்டு இரு நான் போய் இது பண்ணிட்டு வரேன்னு பேசுகிறாங்க. வந்து இது பண்ணுறாங்க. இவர் மறுபடியும் உட்கார்றாரு. ஒரு உட்கார சொல்ல, ஒரு தண்ணி கொடுக்கல, ஒரு இதுவாக இது பண்ணல, காலையிலேருந்து காத்துக்கிட்டு இருக்காரு. கண்ணு சுழலுது இந்த விவசாயிக்கு. மறுபடியும் இதுவாகுது. சரி மறுபடியும் ஊருக்கு போய் ஒரு 50 ரூபா தேத்தின்னு வா போ அப்படின்றாங்க.
இல்லை சாமி, 50 ரூபா எனக்கு யாரும் தரவே மாட்டாங்க எங்கள் ஊரில், நான் கடன் வாங்கியும் பழக்கம் கிடையாது, என் வீட்லேயும் அவ்வளோ காசு கிடையாது, இந்த இருந்தது இதுதான், நான் திரும்ப போகிறது கூட பஸ்ஸுக்கு சார்ஜு காசு கிடையாது, நான் வந்து நடையாக தான் நடந்து போகணும், ஆனால் ஒரே ஒரு விண்ணப்பம், என் மாட்டை கண்டுபிடிச்சி கொடுத்துருங்க. திரும்ப அதில் தான் வந்து நிற்கிறார், என் மாட்டை கண்டுபிடிச்சி கொடுத்துருங்க எப்படியாவது. அவன் மாடு இரியா என்னையா மாடு கண்டுபிடிச்சி கொடுங்க இதை பண்ணுங்க, திரும்பவும் போய் பேசுகிறாப்புல. அந்த ரைட்டு பேசிட்டு சரி இருக்கிறத வாங்கி தொலைங்க வந்து என்னங்க வந்து ரைட்டு ஓகே அப்படின்ட்டு கண்டுபிடிச்சா கண்டுபிடிச்சி பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ரைட்டு எல்லாம் இது பண்ணிட்ட பிறகு சரி அங்கே வந்து அந்த மை இருக்கும், அந்த மையில் அந்த கட்டை விரலை வச்சு அழுத்திட்டு நீ கிளம்பி போ அப்படின்னு. இவனுக்கு எங்கேருந்து கையெழுத்து போட தெரிய போகுது அப்படின்னு. அவர் கொஞ்ச நேரம் அந்த விவசாயி அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு மறுபடியும் என்னய்யா நீ வந்து மறுபடியும் பார்க்குறேன்னு மறுபடியும் ஒரு முறை அப்படியே சுற்று முத்தும் பார்க்குறாரு ஸ்டேஷனை. யோ கை நாட்டை வச்சுட்டு கிளம்பிப்போ, நாங்கள் வந்து மாட்டு கண்டுபிடிச்சா உங்கள் ஊருக்கு வந்து ஒரு போலீஸ்காரன் அனுப்பிச்சு சொல்கிறோம், இங்கே தான் இருக்கோம், கிளம்பு அப்படின்றார். அப்போ என்ன பண்ணுறாரு, பக்கத்தில் இருக்கிற ஒரு பேனாவை எடுக்கிறாரு. எடுக்கும் பொழுது ஒட்டு மொத்தமாக எல்லோரும் பார்க்குறாங்க. அதை எடுக்கும் பொழுது அந்த பாடி லாங்குவேஜ் வேறு மாதிரி மாறுது. வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உச்சக்கட்டமான ஒரு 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 அதிகார தோரணை அப்படி வருது. அதில் வந்து ஒரு சைன் பண்ணுறாரு. அதை சைன் பண்ணிவிட்டு அவருடைய அந்த அந்த ஜிப்பா பேக்கெட்லேருந்து ஒரு சீல் எடுக்கிறாரு. சீல் எடுத்து அதில் அடித்து பின்னாடி அந்த கையெழுத்து பின்னாடி வந்து சீலை போட்டு முடித்து அப்படி போய் சேரை தூக்கி போட்டு அப்படி உட்கார்றாரு. உட்கார்ந்தோடனே ஸ்டேஷனில் வந்து தெரிஞ்சு போகுது இவங்களுக்கு, வந்து வந்திருப்பது ஒரு விவசாயி அல்ல, ஒரு சாமானியன் கிடையவே கிடையாது. இவ்வளோ இதுக்கு முன்னாடி இருந்த அந்த பாடி லாங்குவேஜ், அந்த பேசின விதம், என் மாட்டை கண்டுபிடிச்சி கொடுங்க சாமி, என் மாட்டை கண்டுபிடிச்சி கொடுங்க சாமி அப்படின்னு திரும்ப சொன்ன அந்த வார்த்தையில் இருந்த அந்த தழுதழுப்பு, அந்த அந்த பார்வையில் இருந்த ஒரு பணிவு, அந்த தோற்றம், அந்த அழுக்கு படிஞ்சது ஒரு வேஷ்டி, ஒரு என்ன அந்த பஞ்சகச்சம் கட்டின, அது எப்போ கட்டின ஒரு ஒரு துணி, இதெல்லாம் தாண்டி இப்போ வந்து ஒரு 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 அந்த அந்த பேனாவை பிடிச்ச விதம், அப்புறம் ஒரு சீல் போட்டது, அந்த பேப்பரை ஓடி வந்து பார்க்கறதுக்காக ஒட்டுமொத்த ஸ்டேஷனில் இருக்கிற அத்தனை பேர் வராங்க. அந்த கையெழுத்து பார்த்து பின்பக்கமாக பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அந்த ஸ்டேஷனே அலறி போய் ஒரு லாங் சல்யூட் ஒன்று அடிக்குது. அடித்த பிறகு தான் அவர் உட்கார்றாரு. உட்காந்த பிறகு அத்தனை அதிகாரிகள் பிச்சுக்குன்னு வராங்க. என்ன இங்கே நடக்குது அப்படின்னு கேட்குறாரு. என்ன இங்கே நடக்குது அப்படின்னு. வந்திருப்பவர் யாரும் அல்ல, ஒரு இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டர், இந்தியாவினுடைய பிரதம மந்திரி சரண் சிங். ஒரே ஒரு வருஷம் தாங்க இருந்தார். வந்து ஒரு வருஷம்தான் இருந்தார். இந்த சம்பவம் எங்கே நடந்ததுன்னா, உத்தரப்பிரதேச மாநிலம் மீரட் பக்கத்தில் இருக்கிற ஒரு டவுனில். எப்படி நடந்ததுன்னா, சரண் சிங் இருந்தார். அவரும் ஒரு பிரதமர், 6வது பிரதமர்னு நினைக்கிறேன் வந்து அவர் இருந்தார் வந்து. அப்போ நீங்கள் சொன்ன இல்லைங்களா, ஒரு ஃபோன் கிடையாது, ஒரு தந்தி மட்டும்தான், ஒரு இமெயில் கிடையாது, சோஷியல் மீடியா இது இன்ஸ்டா கிடையாது, ட்விட்டர் கிடையாது, எந்த வித இதுவும் கிடையாது.
ஒரே ஒரு விவசாயி தொடர்ச்சியாக பிரதமர் அலுவலகத்திற்கு தொடர்ச்சியாக ஒரு வாரத்துக்கு 3 போஸ்ட் கார்டு எழுதிக்கிட்டே இருக்கிறார். என்னென்னா, ஐயா என் மாட்டை காணோம், அந்த மாட்டை வச்சு தான் என் பொழப்பு, இங்கே போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அலகடிக்கிறாங்க, ஊரில் உள்ள அரசியல் தலைவர்கிட்ட போய் பேசினா மாட்டை காணோம் போயா போலீஸ் கண்டுபிடிப்பாங்க அப்படின்றாங்க. நானும் தேடி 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 பார்த்துட்டேன், ஏன்னா அதை வச்சு தான் என் ஜீவனம். நேராக பிரதம மந்திரி அலுவலகத்திற்கே போஸ்ட் கார்டு ஒன்று போயிட்டுருக்கு. அது எழுதி கொடுக்குற அந்த ஊர் இளைஞர் சொல்கிறார் வந்து, ஐயா இதை வந்து கண்டுக்கவே மாட்டாங்க, இது போய் டெல்லிக்கு போய் டெல்லியிலேருந்து தாண்டி பிரதமர் முன்னாடிலாம் போயெல்லாம் அது வந்து நிற்கவே நிற்காது, அது அங்கேயே கிழிச்சு போட்டுருவாங்க. இது மாதிரி லட்சக்கணக்கான கடிதம் அங்கே போவோம், ஃபில்டர் பண்ணிவிடுவாங்க, எப்படி எந்த நம்பிக்கையில் எழுதுறீங்கன்றாங்க. அதில் இருந்து ஒரு கடிதம் தான் சரண் சிங் பிரதம மந்திரியோட பார்வைக்கு போகுது. அந்த ஒரு போஸ்ட் அவருடைய நம்பிக்கை பாருங்கள், அந்த விவசாயியோட நம்பிக்கை, அந்த மாடை தொலைத்தவர், அந்த மாடு திருடு போன அந்த வேதனையில் இருக்கிற அந்த நபருடைய நம்பிக்கை வந்து போட்டுக்கினே இரு, நீ அமுச்சுக்கிட்டே இருக்கிற, ஏதாவது ஒரு வகையில் அந்த பிரதம மந்திரியுடைய கண்ணில், பிஎம் கண்ணில் இதை படும். இந்த போஸ்ட் கார்டை தான் பார்த்தேன் நான். பார்த்த பிறகு அதில் வந்து அவ்வளோ உண்மை இருந்தது, அவ்வளோ வலி இருந்தது அதில். ஆனாலும் நான் வந்து யாருக்குமே சொல்லாமல், யாருக்குமே தெரியாது வந்து, ஒரு அந்த காலகட்டத்திலையும் உளவுத்துறை, IS எல்லாமே உண்டு, அவங்களுக்கு மட்டும் தெரியும் பொழுது வந்திருக்கிறேன் நான். ஒரு விவசாயியாக இந்த ஸ்டேஷனில் நான் வந்தேன் நான், இதனுடைய லட்சணம் என்னன்னு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு பதவழைக்கிறாங்க. டிஎஸ்பி, எஸ்பி, கிஸ்பி அத்தனை பேரும் வந்து குவிஞ்சு போகிறாங்க கொஞ்ச நேரத்தில். இது ஒரு எங்கேயாவது நடக்குமாங்க இது ஒரு விஷயம் வந்து? எவ்வளோ பெரிய ஒரு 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 நாட்டுடைய பிரதம மந்திரி ஒரு விவசாயியாக மாறி அடையாளம் தெரியாத அளவிற்கு மேக்கப் போட்டு உள்ளே வந்து என் மாட்டை காணோம்னு ஒரு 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 காவல் நிலையத்தில், ஒரு சாதாரண ஒரு ஒரு டவுனில் இருக்கிற காவல் நிலையத்தில் வந்து கொடுக்கும் பொழுது அங்கே அந்த விவசாயி என்ன மாதிரியான அலகடிக்கப்பட்டான் அப்படின்றத வந்து நேரடியாக பார்க்கும் பொழுது அவர் தெரியுது. இம்மிடியட்டாக ஆக்ஷன் எடுக்கப்படுகிறது. அந்த விவசாயி வர போகிறாரு. அப்போ வந்து ஒரு கண்டிப்பு ஒன்று சொல்கிறார் வந்து, யார் வந்தாலும் ஒரே மாதிரியான மதிங்க, உங்களுடைய இதுவும் தெரியுது, உங்களுடைய பணிச்சுமையும் தெரியுது. நான் குற்றவாளிக்கு நீங்கள் வந்து கனிவு காட்ட முடியவே முடியாது. ஒரு விசாரணை கைதிக்கிட்ட நீங்கள் வந்து அவங்ககிட்ட வந்து ஊட்டி பிரியாணி வாங்கி ஊட்டி உண்மையை சொல்கிறான் ராஜான்னு சொல்ல மாட்டான். அதை தாண்டி ஒரு சாமானியன் வந்து ஒரு பயந்தவன் வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனை பார்க்கும்போது அவன் வந்து ஒரு ஆளுமையான இடம், அங்கே பயந்து போயிருக்கிறான். அவனை கூப்பிடுங்க, விசாரிங்க, அதில் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. இந்த நாட்டோடைய முதுகெலும்பே வந்து விவசாயம் தான், விவசாயி தான். அவனை நீங்கள் வந்து அலகடிக்காதீங்க, செய்யுங்க. இந்த ஸ்டேஷன் மேலே நான் எதுவும் ஆக்ஷன் எடுக்கலை, உங்களுக்கு வந்து ஒரு மன்னிப்பு கொடுக்குறேன். எல்லாரும் ஒரு மாதிரி, எல்லாரும் ஒரே மாதிரி வந்து ட்ரீட் பண்ணுங்கள், அதுதான் நல்லது அப்படின்னு சொன்ன அந்த செய்தி வந்து ஒரு பெரிய பரவலாக பேசப்படுது. அவர் நீண்ட நாள் பிரதமராக இல்லை வந்து. அதுதான் ஒரு இது ஒரு ஒரு முக்கியமான சம்பவம். அது இதை பதிவு பண்ணக்கூடிய நேரம் இதுதான் வந்து. இன்றைக்கி அரசியலில் இன்றைக்கி எத்தனை பேர் அப்படி இருக்காங்கன்னு தெரியல. இன்றைக்கி தகவல் தொழில்நுட்பம் வந்தாச்சு. இன்றைக்கி வந்து எல்லாரும் சோஷியல் மீடியாவில் நேரடியாக வந்து ஒரு பிரதமரை வந்து ஒரு ஜனாதிபதியோ ஒரு ஆளுமையான மனிதர்களை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய எல்லா வசதியும் வந்துடுச்சு இன்றைக்கி. ஆனால் அந்த காலகட்டங்கள் இல்லாத சமயத்தில் எப்படி ஒரு ஒரு பிஎம் எப்படி இருந்திருக்கார் பாருங்கள் வந்து. இது சம்பவம், நிஜ சம்பவம். நன்றி, வணக்கம்.